ஹாய், அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் Joe. நம்ம Vibin used car சேனலில் நம்ம இன்றைக்கி சேலுக்கு என்னென்ன கார் பார்க்க போகிறோன்னு முன்னாடி காமிச்சிருக்கேன். நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குற நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு தேவையான யூஸ்டு கார்ஸ் நம்ம லைனப்பில் இருக்கும். வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு காரோட டீட்டெயில்ஸை பார்ப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க, டைட்டானியமு, 2014 மாடலு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2. சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. இப்போ நம்ம கள்ளக்குறிச்சியில் சேலுக்கு வந்திருக்கு. காரோட இன்சூரன்ஸ் லைவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காரோட டயர் பர்சன்டேஜ் பாருங்கள். ஜேகே டயர் தான் போட்டிருக்காங்க. ஒரு ஆஃப் கண்டிஷனில் டயர் இருக்குது. சைடு மிரரில் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. காரோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் அண்ட் பிளாக்ல நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் வண்டி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். டீசல் வேரியண்ட்டு. இது டாப் எண்ட் மாடல்ன்றதுனால உங்களுக்கு எல்லா ஃபியூச்சரும் வந்துடும். காரோட ஸ்டெப்னி பாருங்கள், இதுலேயுமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு 80%க்கு மேலே இருக்குது. பேக்கில் உங்களுக்கு ரியர் வைப்பர், ரிவர்ஸ் கேமரா கொடுத்துருக்காங்க. காரோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சில்வர் மெட்டாலிக் கலரு, நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாதுங்க. ஒரு சில இடங்களில் மட்டும் மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. நம்ம அதை பாலிஷ் போட்டு சரி பண்ணிக்கலாம். காரோட டோரோட இன்சைட் பாருங்கள், நல்லாவே இருக்குது. இதில் நான் உங்களுக்கு 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்டுக்கான ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் 1,13,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. இதில் உங்களுக்கு டியூவல் ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துருங்க, சேஃப்டி வைஸு. காரோட இன்டீரியர் பாருங்கள், நல்ல ஒரு கண்டிஷனில் நல்ல சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. கம்பெனியில் வரக்கூடிய இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல்லாம் இருக்குங்க. எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காரோட பேக் சைடு ரோ பார்ப்போம்.
இதில் வர சீட் கவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியில் வரக்கூடிய சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் இல்லாமல் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு மேஜர் கம்ப்ளைண்ட்டும் இல்லை. காரோட இன்ஜின் ரூமை பார்க்கலாம். காரோட இன்ஜின் ரூமை பாருங்கள். இது டீசல் இன்ஜின் தாங்க. உங்களுக்கு லிட்டருக்கு 18லேருந்து 20 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. ஸோ வண்டியோட சர்வீஸ்லாம் கரண்ட்டில் தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஃபோர்டு கம்பெனி ஸ்டாப் பண்ணிட்டான்னு பயப்பட வேணாம். ஸோ சர்வீஸ் சென்டர் எல்லாமே இன்றைக்கி நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. உங்களுக்கு ஆயில் ரிட்டர்ன் ஆகாத கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லை வண்டியில். இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் 4,35,000 சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தாங்க. வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் கள்ளக்குறிச்சியில் பார்க்கணும். ஸோ இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5லேருந்து 3 லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்கும். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம லைனப்பில் நீங்கள் பார்க்கக்கூடிய கார் விட்டாரா பிரிஸாங்க. 2017 model. Number of owner பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. இது ZDI plus top end model. வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பாருங்கள். ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்டு, ஃபாக் லாம்ப் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தாங்க. இதுவும் நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் இப்போ சேலுக்கு இருக்குது. நல்ல ஒரு ஃபேன்சி நம்பரு 4549. காரோட டயர் பாருங்கள், உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. சிஎட் டயர் போட்டிருக்காங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், உங்களுக்கு டார்க் கிரே கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இந்த வண்டி இருக்குங்க. காரோட ரன்னிங் போர்டு எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ டோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரோம் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் டயர் பாருங்கள், உங்களுக்கு ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. என்னுடைய வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. மிட் சைஸ் எஸ்யூவியில் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள். டயர் லேம்புக்கெல்லாம் உங்களுக்கு குரோம் ஃபினிஷிங்கில் நல்லாவே இருக்குங்க. இதில் உங்களுக்கு reverse camera, reverse sensor, rear wiper எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ZDI plus top model. So வண்டியில் வரக்கூடிய எல்லாமே சியட் பிராண்டில் தான் டயர் போட்டிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க.
வண்டியை ஓவராலாக ஃபுல் வியூ பார்த்துருப்பீங்க. வாங்க இன்சைடு காரை பார்ப்போம். ஒரு டோர் ஹேண்டில் பட்டன் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன் ஆஃப் பட்டன் இதிலே இருக்குது. இதில் உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோலு, க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடுதுங்க. இதுலேயும் சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் ABS வந்துடுங்க. Android touch screen, automatic AC control வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. ஸோ வண்டியோட இன்டீரியர் கலருக்கு தகுந்த மாதிரி சீட் கவரும் உங்களுக்கு லெதர் சீட் கவர் தான் ஸ்டிச் பண்ணி போட்டிருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், 1,08,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி தான். காரோட பேக் சைடு ரோ பாருங்கள். ஸோ இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எடுக்கிறவங்க ஜென்ரலாக ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த வண்டியை. காரோட பூட் ஸ்பேஸை பார்ப்போம். காரோட ஸ்டெப்னியுமே ஒரு நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. டூல் கிட் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. காரோட பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்குங்க. ஸோ ஃப்ளட்டு வெஹிக்கிளோ அந்த மாதிரிலாம் நீங்கள் திங்க் பண்ண வேணாம். வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. நான் ஃப்ளட்டட் வெஹிக்கிள் தான். காரோட இன்ஜின் ரூம் பாருங்கள், நல்லா க்ளியராகவே இருக்குது. ஸோ மழை சீசனுன்றதுனால கொஞ்சம் டஸ்டெல்லாம் ஏறி இருக்குது. வாஷ் பண்ணால் நல்லா கிளியர் ஆகிடும். வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் இல்லைங்க. வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஓவராலாக வண்டியோட ஃபுல் வியூ பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் 7,60,000 சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 to 6.5 லட்சம் கிடைக்கும். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் இன்னும் கூட சேர்த்து வாங்கிக்கலாம். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி நீங்கள் கள்ளக்குறிச்சியில் பார்க்கணும். வாங்க அடுத்த காரை பார்ப்போம். அடுத்து நம்ம லைனப்பில் பார்க்கக்கூடிய வண்டி ஹுண்டாய் இயான்லேருந்து எரா ப்ளஸ்ஸுங்க. மிடில் வேரியண்ட்டு, 2016 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. காரோட இன்சூரன்ஸ் உங்களுக்கு லைவில் தான் இருக்குது. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் வரும். இது வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. காரோட டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80%க்கு மேலே இருக்கும். 4 டயருமே ஈவனாக தான் இருக்குது.
இது நம்ம கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் பார்க்கணும். இதோட டயர்லாம் பார்த்தீங்கன்னா 4 டயரும் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. சிங்கிள் ஏர் பேக் வருது. இதில் ஃப்ரண்ட் ரெண்டு பவர் ரெண்டு வந்துடும். பேக்கில் மேனுவல் விண்டோ வரும். ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் நல்ல லெதர் சீட் கவர் ஸ்டிச் பண்ணி போட்டிருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் 1,23,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. இதுவும் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி தான். பெட்ரோல் வேரியண்ட்ன்றதுனால உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இந்த வண்டியில். காரோட பேக் சைடு ரோ பாருங்கள். ஸோ லோ பட்ஜெட்டில் பெட்ரோல் வேரியண்ட்டு லோ மெயின்டெனன்ஸ் தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டி வந்து பாருங்கள். நல்ல ஒரு ப்ரைஸுக்கு இந்த வண்டி கிடைக்கும். காரோட அவுட்லுக் பார்த்துருப்பீங்க, நல்லாவே இருக்கும். ஸோ இந்த டோரில் மட்டும் உங்களுக்கு ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஸோ அதை மட்டும் வேணுன்னா ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. பியூர் பெட்ரோலுங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸு 3,10,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டியுமே உண்டுங்க. ஃப்யூச்சரில் தேவைப்பட்டால் நீங்கள் சிஎன்ஜியோ இல்லை எல்பிஜியோ இந்த வண்டியில் போட்டுக்கலாம். ஸோ வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுவும் நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் நீங்கள் பார்க்கணும். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த நம்ம அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். Thank you so much.